آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد وبارك وسلم عليه. قال الله تعالى في القرآن الكريم: ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. என்னுடைய தோழர்களே, உங்களுக்கு ஒரு நல்ல அமலை சொல்லித் தருகிறேன், செய்கிறீர்களா என்று கேட்கும் பொழுது, ஒரு நல்ல அமலை சொல்லித் தருகிறேன், செய்கிறீர்களா என்று கேட்கும் பொழுது தோழர்கள் கேட்டார்களா, யார் சொல்லலாம்? அஸ்ஸலாமு கபுல் கலாம். அஸ்ஸலாமு கபுல் கலாம். ஒரு நபர் மற்ற கலாம் ஒரு நபர் மற்றொரு நபரிடத்திலே பேசுகிற நபரிடத்திலே பேசுவதற்கு முன்னால், ஒரு உரையை ஆரம்பிக்கும் முன்னால் உங்களுடைய இந்த உலகத்திலே முஸ்லிமாக இருக்கக்கூடிய இந்த உலகத்திலே முஸ்லிமாக இருக்கக்கூடிய அனைத்து சிறியவர்களும் பெரியவர்களும் ஒரு விஷயத்தை நன்கு அறிய வேண்டும், ஒரு விஷயத்தை நன்கு சிந்திக்க வேண்டும். என்னென்று சொன்னால், இந்த உலகத்திலே அவன் செய்ய என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நல்ல விஷயங்கள் செய்ய வேண்டும், எதெல்லாம் அவன் செய்ய வேண்டும், எதெல்லாம் செய்யக்கூடாது என்று அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்னால் அதையெல்லாம் எழுதிவிட்டான். எழுதியது மட்டுமல்லாமல் அது ஒரு திருக்குர்ஆன், ஒரு வேதமாக நம்மளுக்கு கொடுத்து விட்டு அதை அமல் செய்வதற்காக ஒரு நபரை நம்மளுக்கு படைத்து அதை விஷயங்கள் எப்படியெல்லாம் செய்ய வேண்டும், ஒரு நபர் பிறந்ததிலிருந்து மரணிக்கும் வரை அவர் வாழ்க்கையில எப்படி இருக்க வேண்டும் என்று அனைத்து விஷயங்களும் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்து விட்டார். அதிலே மிக முக்கியமான ஒரு விஷயம், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய சிறியவர்கள் இருந்து பெரியவர்கள் அனைவரும் இந்த விஷயம் செய்யக்கூடாது, இது செய்தால் மிகப்பெரிய தண்டனை மறுமையிலே கிடைக்கும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே பல இடங்களிலே கூறுகிறார். அப்படிப்பட்ட விஷயத்தை தான் என்று நாம் பார்க்க போகின்றோம். என்ன விஷயம் என்று சொன்னால், ஷிர்க். ஷிர்க் இணை வைத்தது பற்றி தான் என்று பார்க்க போகிறோம். இமாமார்களெல்லாம் அந்த ஷிர்கை இரண்டு விதம், ஷிர்கு கபீர், ஷிர்கே கபீர் என்று சொன்னால் பெரிய ஷிர்க், பெரிய இணைகளின் முதல் கட்டம். இரண்டாவது ஷிர்கே ஷகீர், சிறிய ஷிர்க், இணைப்பதனுடைய இரண்டாவது கட்டம். இரண்டு கட்டமாக பிரிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் பொழுது தோழர்களை பார்த்து கூறுவார்களா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. மறுமையில மறுமை நாளிலே அல்லாஹ் எல்லா அதிக பொருளாதார உடையவர், அதிக தீனுக்காக செலவு செய்தவர், சதக்கா கொடுத்த நபரை அழைப்பார். முதல் இரண்டாவதாக இரண்டாவதாக இந்த உலகத்திலே எதையெல்லாம் மனனம் செய்ய வேண்டும், அல்லாஹ் இறக்கிய அனைத்து விஷயத்தையும் கற்று பிறருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆலிமை அல்லாஹ் கூப்பிடுவான். இரண்டாவது நபர் ஆலிமை கூப்பிடுவான். மூன்றாவதாக அல்லாஹ்விற்காக அல்லாஹ்விற்காக உயிரை கொடுத்து இந்த தீனுக்காக தன் உடல் முழுவதையும் அர்ப்பணித்த போர் தலைவர், இந்த உலகத்திற்கு உன்னை படைத்து அனுப்பி வைத்தேன். அனுப்பி வைத்தது மட்டுமில்லாமல் நீ மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும், சதக்கா கொடுக்க வேண்டும் என்று உன்னுடைய பொருளாதாரத்தை உன்னுடைய செல்வத்திலே நான் அதிகப்படுத்தினேனே, அதை வைத்து நீ என்ன செய்தாய் என்று அல்லாஹ் தஆலா அந்த மனிதனை பார்த்து கேட்கும் பொழுது அந்த மனிதன் சொல்லுவானா, யா அல்லாஹ், யா அல்லாஹ், நீ என்னை படைத்து இந்த உலகத்தில் என்னை அனுப்பி மக்களுக்காக மக்களுக்காக நான் சதக்கா செய்தேன், ஏழை மக்களுக்காக நான் சதக்கா செய்தேன் என்று சொல்லுவார். சொல்ல சொல்லி கொடுத்தவுடன் அல்லாஹ் தஆலா கூறுவானா, நீ பொய் சொல்கிறாய், நீ பொய் சொல்கிறாய், உனக்கு கொடுத்த அந்த செல்வத்தை நீ எனக்காகவோ நான் சொன்னேற்காக நீ செலவு செய்யவில்லை, சதக்கா செய்யவில்லை. மக்கள் பார்க்கிறார்கள், மக்களிடத்திலே ஒரு பெயர் ஒரு ஒரு பெயர் வேக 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 வேண்டும் என்று நீ அதற்காக செலவு செய்தார் என்று சொல்லிவிட்டு அந்த நபரை பார்த்து மலக்குமார்கள் அந்த நபரை தரத்தரன் இழுத்து கொண்டு செல்வார்கள். அல்லாஹ் கட்டளையிடுவான் அந்த மனிதனுக்கு, அந்த மனிதன் நரகத்திலே கடக்க வேண்டும் என்று. அதற்காக மலக்குமார்கள் அந்த அந்த மனிதனை குப்புறை போட்டு வந்து அந்த மனிதனை இழுத்து கொண்டு செல்வார்கள். சென்று அந்த மனிதனை நரகத்தில் எறிந்து விடுவார்கள். இரண்டாவது நபர் வருவார், மிகப்பெரிய இல்முதாரி. இந்த உலகத்திலே இல்மு செய்த இல்மை கற்று மக்களுக்கு கற்றுக் கொடுத்த நபர் வருவார். அந்த நபரை பார்த்து அல்லாஹ் கேட்பானா, மனிதனே, என்னுடைய அடிமையே, இந்த உலகத்தில் உன்னை படைத்தேன். மனிதன் சொல்லுவானா, அல்லாஹ் சொன்னது அதை நான் கற்று பிறருக்கு கற்றுக் கொடுத்தேன், பிறருக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுத்து அல்லாஹ் தஆலா கூறுவான், நீ பொய் சொல்கிறாய். சொல்லிவிட்டு மலக்குமார்களை கூப்பிட்டு இந்த நபர் பொய் சொல்கிறான், அதனால் இவனை தூக்கி கொண்டு நரகத்திலே வீசுங்கள் என்று சொல்லும் பொழுது அந்த நபரையும் தரத்தரன் என்று இழுத்து கொண்டு நரகத்திலே வீசுவார்கள். மூன்றாவது ஒரு நபர் மூன்றாவது ஒரு நபர் வருவார். அது யார் என்று பார்த்தா, இந்த உலகத்திலே இஸ்லாத்திற்காக தீனுக்காக போர் செய்து தன் உயிரை தியாகம் செய்தவர். அந்த நபர் வருவார். வரும் பொழுது வந்து விடுவார். அந்த நபரை பார்த்து அல்லாஹ் கேட்பானா, உன்னை இந்த உலகத்தில் மிகவும் பலமாக ஒரு வீரனாக அதிகம் சக்தி கூடியவனாக உன்னை படைத்தன் அல்லவா, இதை வைத்து நீ என்ன செய்தாய் என்று கேட்கும் பொழுது அந்த நபர் சொல்லுவாராம், யா அல்லாஹ், நீ எனக்கு எல்லாத்தையும் கொடுத்தாய், ஆமா, நீ கொடுத்ததை வைத்து இந்த உலகத்திலே இஸ்லாமியர்களுக்காக உனக்காக எதிர்த்து வந்த அல்லாஹ் கிடையாது என்று இந்த இஸ்லாத்தை நோக்கி போர் செய்து வந்த அனைத்து மக்களையும் நான் எதிர்த்து தலையை வீசினேன் என்று சொல்லும் பொழுது, வீசியது மட்டுமல்லாமல் என் உயிரை இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்காக உனக்காக நான் அர்ப்பணித்தேன் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா சொல்லுவார், நீ பொய் சொல்கிறாய், அதனால் நீ நரகத்தை சொல்லிவிட்டு மலக்குமார்கள் அந்த நபரை கூட்டிவிட்டு செல்வார்கள் அந்த நரகத்திற்கு. ஏன் என்று இந்த விஷயத்தை சொல்லுகிறேன் என்று சொன்னால், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் சொல்லிவிட்டு சொல்வார்களாம், இவ்வளவு அமல்கள் செய்தது அல்லாஹ்விற்காக செய்ய வேண்டும். மற்றவர் பார்க்கிறார்கள், மற்றவர் நம்மளை புகழ வேண்டும், மற்றவர் நம்மளை தூக்கி வைத்து கொண்டாட வேண்டும் என்று செய்யக்கூடாது என்று சொல்லிவிட்டு இதெல்லாம் அது சிறப்பு சகீர்ல வருகின்றது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இந்த ஹதீஸ் வருகிறது. எந்த அளவுக்கு பேணுதலாக இருக்க வேண்டும் என்று பார்க்க வேண்டும் மாணவ கண்மணிகளே. இதெல்லாம் சொல்லிவிட்டு இதெல்லாம் சொல்லிவிட்டு சஹாபாக்களுக்கு நிறைய விஷயங்கள் இதை பற்றி சொல்லுகிறார்கள். ஏன் என்று சொன்னால், இந்த உலகத்திலே மிக பெரியவன் ஷைத்தான். ஷேக் எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், இங்க அனைத்து முஸ்லிமாக இருக்கக்கூடிய அனைத்து நபர்களையும் வழிகெடுக்கக்கூடியவன் ஷைத்தான். அவனிடமிருந்து நாம் பாதுகாக்க வேண்டும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியுள்ளார் சொல்லியுள்ளார்கள். எதற்கென்று சொன்னால், உதாரணமாக நம்ம காஃபிர்களை எடுத்தோம் ஏன் காஃபிர்களை எடுத்தோம் என்று சொன்னால், காஃபிர்கள் அவர்களுக்கு உணவு கொடுப்பதற்கு ஒரு கடவுளை வணங்குவார்கள். தனக்கு உணவு தேவைப்பட்டது என்று சொன்னால் ஒரு கடவுளை வணங்குவார்கள். தனக்கு செல்வம் தேவைப்பட்டது என்று சொன்னால் செல்வத்திற்காக ஒரு கடவுளை வைத்திருப்பார்கள், அந்த கடவுளை வணங்குவார்கள். அப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு கடவுளை வைத்திருப்பார்கள். அந்த தரத்தில் இருக்கும் பொழுது நம் இஸ்லாமியர்களாக இருக்கிற நம்மளுக்கு, முஸ்லீமாக இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் இந்த உலகத்திலே உணவில் இருந்து அந்த நபர் பிறந்ததிலிருந்து மௌத்தாகிற வரைக்கும் என்ன எல்லாம் தேவைப்படுகின்றது, அவனுக்கு என்ன கொடுக்க வேண்டும், என்ன கொடுக்க கூடாது, அவன் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று ஒரே இறைவன் அவன் மட்டும்தான் பொறுப்பாக நின்று நம்ம எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறான்.
அதை பற்றி நாம் யோசிக்கும் பொழுது கொஞ்சம் ஆழ்ந்து யோசித்தோம் என்று சொன்னால் இந்த ஷைத்தான் நம்மளுடைய மனதிலே உள்ளே பூந்து விடுவான். பூந்துவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக யோசித்து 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 அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்ற அளவுக்கு நம்மளை ஆக்கி விடுவான். அதனால் அப்படிப்பட்ட ஷைத்தானை விட்டு நம்ம தவிர்த்திருக்க வேண்டும். அதிகம் இந்த இஸ்லாம் அகீதா சம்பந்தப்பட்ட அல்லாஹ் எதையெல்லாம் சொல்லிக்கிறானோ அதை எல்லாம் விட்டு சிந்திக்க வேண்டிய விஷயத்தை குறைவாக சிந்திக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே கூறுகின்றான், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இந்த உலகத்தினுடைய முஸ்லாம் இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய தலைவர். அப்படிப்பட்ட எம்பெருமான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் குர்ஆனிலே கூறுவான். எப்படி என்று சொன்னால், இந்த உலகத்திலே அதிகம் அமல் செய்யக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் எம்பெருமான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அவர்கள் அல்லாஹ் கூறுகிறான் குர்ஆன் ஷரீஃபிலே, நபி அவர்கள் அவ்வளவு அமல் செய்துவிட்டு அவ்வளவு நற்காரியங்கள் செய்துவிட்டு சிறிய கடுகளவுக்கு அல்லாஹ் மீது இணை வைப்பது அளவுக்கு நினைத்து விட்டார்கள் என்று சொன்னால் உங்களையும் நான் நரகத்திலே போடுவேன் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே கூறுகின்றான். எந்த அளவுக்கு நாம் சிந்திக்க வேண்டும் மாணவ கண்மணிகளே. இதை பற்றி பேசுவோம் என்றால் பேசிக்கொண்டே போகலாம். ஷிர்கை பற்றி பல விஷயங்கள் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், பல இடத்திலே சொல்கிறான். அதிலே முக்கியமாக இந்த முனாஃபிகீன்களை பற்றி சொல்லும் பொழுது இன்னல்லாஹ் முனாஃபிகீன யுஹாரிபூன அல்லாஹ், இன்னல்லாஹ் முனாஃபிகீன யுஹாரிபூன அல்லாஹ். இந்த முனாஃபிக்கள் இருக்கின்றார்கள் அல்லவா, நயவஞ்சகர்கள் இருக்கின்றார்கள் அல்லவா, அவர்கள் எல்லாம் அல்லாஹ்வை ஏமாற்றலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே கூறுகிறான், ஒவ்வொரு ஆலிமும் ஒவ்வொரு ஆலிமும் அல்லாஹ் அவர்களை ஏமாற்றுகின்றான், அவர்களை தண்டிக்கின்றான் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே அதிகப்படியாக சொல்லிக் கொண்டே வருகின்றான். வஹிதாஹும் ஹிலாசத்துஹும் கஸல், அவர்கள் தொழுகைக்காக எழுந்து நிற்கும் பொழுது அவர்கள் தொழுகைக்காக எழுந்து நிற்கும் பொழுது சோம்பேறியாகவும் ஒரு பொழுதுபோக்காக எழுந்திருப்பார்கள். எழுந்து நிற்பது நிற்பது மட்டுமல்லாமல் யுராவுன அன்னாஸ், மக்கள் பார்க்கிறார்கள் நாம் தொழுகிறோம் என்று அவர்கள் உள்ளத்திலே பதிய வேண்டும் என்று இந்த விஷயத்தின் அடிப்படையிலே முனாஃபிக்கீன்கள் அதிகமாக செய்வார்கள் இந்த ஷிர்க்குடைய விஷயத்திலே. இதெல்லாம் சிறிய சிறுக்கே சகீருடைய விஷயத்தில் வந்துவிடும். சிறுக்கே கபீர் என்று என்று பார்த்தால் அல்லாஹ்விற்கு சமமாக அல்லாஹ்வால் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை அல்லாஹ்வுக்கு இணைத்து வைப்பது என்று சொன்னால் அதுதான் ஷிர்கே கபீர்.
அப்படி யார் ஒரு நபர் நினைக்கிறாரோ அவர் சொர்க்கத்தை வாடகை கூட மோந்து பார்க்க மாட்டார் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன் ஷரீஃபிலே கூறுகிறான். எந்த அளவுக்கு என்றால் உங்களுக்கு எல்லாம் தெரியும், லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பற்றி குர்ஆன் ஷரீஃபிலே வருகின்ற போது அவர்களுடைய அந்த அத்தியாயத்திலே கூறும் பொழுது அல்லாஹ் தஆலா கூறுவான், வைதா கால லுக்மான் லிப்னு வஹுவ யஹ்லமு யப்னு லா துஷ்ரிக் பில்லாஹ். வைதா கால வைதா கால லுக்மான் லிப்னி வஹும் யஹில்லு இப்னு லா துஷ்ரிக் லா துஷ்ரிக் பில்லாஹ். லுக்மான் அவர்கள், லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை பார்த்து, தன்னுடைய பிள்ளையை பார்த்து கூறுவார்களா, தன்னுடைய மகனே, எந்த ஒரு நேரத்திலும் எந்த ஒரு விஷயத்திலும் எந்த ஒரு நேரத்திலும் நீ அல்லாஹ்வுக்காக இணை வைத்து விடாதே, அல்லாஹ் மீது இணை வைத்து விடாதே. இணை வைப்பது மிகப்பெரிய பாவமாக இருக்கிறது, அந்த செயலை மட்டும் செய்து விடாதே என்று சொல்லிவிட்டு, இன்ன ஷிர்கல்லாஹ் லுல்மு அலீம், இன்ன ஷிர்கல்லாஹ் லுல்முன் அலீம். அது செய்து விட்டால் அதற்கு பின்னால் பல தண்டனைகள் இருக்கின்றது. யார் இணை வைக்கிறார்களோ அவர்களுக்கு அதற்கு பின்னால் பல தண்டனைகள் இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே நபிகள் நாயகம் மூலியமாக இந்த உம்மத்திற்கு சொல்லி காட்டுகிறார். அப்பென்றால் சிந்தித்து பார்க்கின்ற மாணவ கண்மணிகளே, ஷிர்கு என்பது மிகப்பெரிய பாவமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஷிர்கை விட்டு அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிதுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.